Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உண்டாக்கின குடும்பம் என்ற தலைப்பில் உங்களோடு பேச இருக்கிறோம். இந்த காலகட்டங்களில் குடும்பங்களை குறித்து பேச ஆண்டவர் ஏவினபடினால் அந்த குடும்பத்தை குறித்து, குடும்பம் எவ்வளவு முக்கியமானது என்பதை குறித்து பேச ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். குடும்பம் என்று வரும் பொழுது இந்த நாட்களில் எங்கே பார்த்தாலும் குடும்பத்துக்குள்ள சண்டைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், சமாதானமின்மை, பிரிவினைகள், இப்படி குடும்பத்துக்குள்ள சாத்தானுடைய கிரியை பலமாக கிரியை செய்து பல விதத்திலையும் பிரிவினை உண்டாகிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் கர்த்தர் என்ன செய்தார் என்றால், முதல் முதல்ல அவர் குடும்பத்தை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். குடும்பத்தை தான் அவர் என்ன செய்கிறார், ஒரு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல என்று கண்டார். அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் நல்லது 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 என்று கண்டார். ஆனால் குடும்பத்தை மாத்திரம் ஒரு மனிதன் மாத்திரம் தனிமையாக இருக்கக்கூடாது, அது நல்லதல்ல என்று கண்டார். அல்லேலூயா. அதனால குடும்பத்தை அவர் ரொம்ப நேசிக்கிறார். குடும்பம் என்பது ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது. ஆதியாகமம் 1:26 ஆண்டவர் பார்த்தார், எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தையினாலேயே என்ன செய்தார், சிருஷ்டித்தார். சிருஷ்டித்து இந்த எல்லாத்தையும் ஆண்டு கொள்வதற்கு ஒரு மனிதன் தேவை என்று சொல்லி எல்லாத்தையும் ஒரு வார்த்தையினால ஆண்டவர் சிருஷ்டித்தார். ஆனால் மனிதனை மாத்திரம் தமது சாயலாக தமது ரூபத்தின்படியே ஆண்டவர் உருவாக்கினார் என்று அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி ஆண்டவர் தமது சாயலாகவே மனுஷனை உண்டாக்கினார். அதே இது 27வது வசனம் என்ன சொல்கிறது என்றால், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மனுஷனை சிருஷ்டிக்கும் போது தமது சாயலாக தமது ரூபத்தின்படியே மனுஷனை சிருஷ்டிக்கும் பொழுதே ஆணும் பெண்ணுமாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆணும் பெண்ணுமாக சொல்லும் பொழுது அந்த ஆணுக்குள் பெண்ணும் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் உருவாக்கும் பொழுதே தனிமையாக அல்ல, இருவரையும் ஒருவருக்குள் அடைத்து ஆணும் பெண்ணுமாக தமது சாயலாக உருவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உருவாக்கின மனிதன் தனிமையா இருக்கக்கூடாது என்பது, அவர்கள் இருவரும் ஒருவராய் இருக்கிறார்கள், இருவர் அல்ல, இருவரும் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நம்ம எந்த ஒரு முடிவெடுத்தாலும் என்ன செய்தாலும் ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து தேவ சமூகத்தில் இருந்து நம்ம எந்த காரியத்தை முடிவெடுத்தா அந்த குடும்பத்துக்குள்ள சமாதானம் இருக்கும். கர்த்தர் உண்டாக்கின குடும்பம் என்ற தலைப்புல தான் நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். அப்ப அவர் உண்டாக்கின குடும்பத்துக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அவர் அந்த இடத்துல எது சமாதான காரணராகிய இயேசுவை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே அந்த குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கட்டளையிடுவார். நமக்குள்ள கிறிஸ்தவத்துக்குள்ள இருந்தா பிரச்சனை இருக்காது, வியாதி இருக்காது, போராட்டம் இருக்காது, அப்படியெல்லாம் அல்ல, எல்லாமே இருக்கும். ஆனாலும் அவர் நம்மளோடு நம்ம குடும்பத்துக்குள்ள அவர் இருக்கும் பொழுது, அவரோடு நம்ம டிராவல் பண்ணும் பொழுது அது சுமூகமாக எவ்வளோ பிரச்சனையா இருந்தாலும் அது சமாதானத்தின் உடன்படிக்கையாய் ஆண்டவர் நம்மளோடு இருந்து நம்மளை வழி நடத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலகட்டங்களில் நிறைய பிள்ளைகளுக்கு பெண் தேடி கொண்டு இருக்கிறீங்க, மாப்பிள்ளை தேடி கொண்டு இருக்கிறீங்க, நம்ம குடும்பத்துடைய காரியங்களையும் சமாதானத்தை தேடி கொண்டு இருக்கிறீங்க. உண்மையான சமாதானம் சந்தோஷமும் எங்க இருக்குது என்றால் அது இயேசுவிடத்தில் மாத்திரம். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, அவர் கொடுக்கிற சமாதானத்தை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த சமாதானம் அது ஒரு தெய்வீக சமாதானமாக இருக்கிறது. நம்ம இந்த தலைப்பில் அநேக காரியங்களை பேச இருக்கிறோம். ஆண்டவர் எப்படி சொல்லுகிறார், 28வது வசனத்துல அவர்களை என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். ஆணும் பெண்ணுமாக உருவாக்கி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பத்தை உண்டாக்கிவிட்டு அவங்களை என்ன செய்தாராம்? ஆசீர்வதித்தார் என்று 31வது வசனத்தில் நம்ம சொன்னோம்னா அது நல்லது என்று கண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தாம் உண்டாக்கினவற்றை பார்த்தார். பார்த்தோன்னே அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல ஆண்டவர் உருவாக்கின குடும்பத்தை பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தை பார்த்து அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதனால அது நல்லது என்று கண்டார் என்று 31வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க தேவ சமூகத்துல காத்திருங்க. கர்த்தர் உண்மையாக உங்களை வந்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எபேசியர் 5:30 சொல்லப்பட்டிருக்க வசனம், நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாகவும் அவருடைய மாமிசத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாகவும் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, நம்ம அவருடைய மாமிசமாக இருக்கிறோம். அவரை போலவே அவரது ரூபத்தின்படி அவருடைய சாயலாக நம்மை சிருஷ்டித்து அவருடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நானே உங்களுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனாய் இருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜீவன் ஒரு மனிதனுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சி உள்ள குடும்பமாய் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை அண்டிக் கொள்ளுங்க, அவரோடு இணைந்து கொள்ளுங்க, அவரோடு இசைந்து கொள்ளுங்க. அவர் உங்களை நடத்துவார். உங்க குடும்பத்தின் காரியங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை தருவார். கர்த்தர் தாமே உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே இந்த தலைப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தர் உண்டாக்கின குடும்பம் என்ற தலைப்புல நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோடுகளில் நம்ம பார்க்க போறோம். நிறைய காரியங்கள்ல வேதத்துல ஆண்டவர் எப்படிப்பட்ட குடும்பமாய் இருக்க வேண்டும், எப்படியாக எந்த குடும்பங்களை அவர் நேசிக்கிறார், கர்த்தருக்கு பிரியமுள்ள குடும்பம் எது, பிரியமற்றவைகள் எது என்று அநேக தலைப்புகள்ல நம்ம என்ன செய்கிறோம், குடும்பத்தை குறித்து நிறைய காரியங்களை பேச இருக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதோட நிறுத்திடாதீங்க. ஒவ்வொரு நாளும் இதனுடைய கண்டினியூஷனை தொடர்ந்து தொடர்ச்சியை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தை உம்மிடத்திலிருந்து வந்ததையா. எந்த மனிதனும் தனிமை அல்ல ராஜா, அவங்களுக்குள்ள உம்முடைய ஜீவன் இருக்குது ஆண்டவரே. ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் அல்ல ஆண்டவரே, எல்லா மனிதனுக்குள்ளும் ஆண்டவரே ஏசப்பா பரிசுத்த ஆவியான ஒரு மனுஷியை நீங்க வச்சிருக்கீங்க. அந்த மனுஷியை கர்த்தாவே நீர் வெளிப்படுத்துறது வரைக்கும் அவங்க காத்திருந்து ஒருவருக்கொருவர் இணைக்கப்பட்ட இணைப்பை உடைத்து விடாதபடி உமக்குள்ளே இருந்து ஆண்டவரே குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கிறீர் என்பதை ஆண்டவரே உங்க நாமத்தினால உங்களை வைத்து பாதுகாத்துக் கொள்ள உங்களுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஏஞ்சல் திருமண தகவல் மையம். இது அரசு அங்கீகாரம் பெற்றது. நெடுந்தூர பயணத்துக்கு துணையில்லாமல் தனிமையாய் செல்வதென்பது அரிது. அதுபோல் வாழ்க்கை என்னும் அற்புதமான நெடுந்தூர பயணத்திற்கு ஏற்ற துணை அவசியம். அப்படிப்பட்ட ஏற்ற துணையை உங்களுக்காக தேர்வு செய்ய கிறிஸ்தவர்களுக்காகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது ஏஞ்சல் திருமண தகவல் மையம். இங்கு இந்தியாவில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும், அதாவது America, London, France, Malaysia, Singapore, Canada மற்றும் அரபு நாடுகளிலும் இருந்து சுமார் 10,000க்கும் மேற்பட்ட சரிபார்க்கப்பட்ட தமிழ் பேசுகின்ற கிறிஸ்தவ மணமகன் மற்றும் மணமகள் இருக்கின்றார்கள். மேலும் கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கும் மனைவியை இழந்து இருக்கிற ஒவ்வொரு கணவர்களுக்கும் எங்களிடம் ஏற்ற வரன்கள் உண்டு. சபை பாகுபாடு இன்றி RC, CSI, Pentecost ஆகிய நீங்கள் விரும்புகின்ற தகவல்கள் எங்களிடம் உள்ளது. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் விரும்பும் வரன்களை வாட்ஸ்அப் மூலமாக பார்க்கலாம். இதை குறித்து நீங்கள் மேலும் தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள் 9600482501 மற்றும் 9789215567. மேலும் தொடர்புக்கு ஏஞ்சல் திருமண தகவல் மையம், CDM AG Church, Madurai.